ஒருவேளை இந்த உலகத்துல இருக்கிற ஒரு சின்ன ஐஸ் கட்டி கூட மிச்சம் இல்லாம அண்டார்டிகாவுல இருந்து இமயமலை வரைக்கும் மொத்த ஐஸும் கரைஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? வாங்க, இந்த பயங்கரமான ஆனா சுவாரஸ்யமான கோளாறை பத்தி நம்ம Ariviyal Kolaru சேனல்ல விரிவா அலசுவோம். முதல்ல ஒரு கணக்கு. நம்ம பூமியில சுமார் 2,40,00,000 கன கிலோமீட்டர் அளவுக்கு ஐஸ் பாறைகள் இருக்கு. இது மொத்தமா கரைஞ்சா உலகத்தோட கடல் மட்டம் சுமார் 230 அடி உயரும். 230 அடினா சும்மா இல்ல. நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு 20 மாடி கட்டிடம் முழுக்க தண்ணிக்குள்ள மூழ்கி போற உயரம் அது. அப்போ நம்ம உலக வரைபடம் எப்படி இருக்கும்? முதல்ல அமெரிக்காவுல புளோரிடா மாநிலம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு நாமளும் சரித்திரத்துல தான் படிக்கணும். லண்டன், நியூயார்க், ஷாங்காய், மும்பை போன்ற பெரிய நகரங்கள்லாம் கடலுக்கு அடியில தான் இருக்கும். சரி, நம்ம ஊர் பக்கம் வருவோம். நம்ம சென்னை மெரினா பீச், அது கடலுக்கு அடியில ஒரு அழகான மெமரியலா மாறிடும். நம்ம பாண்டிச்சேரி, கடலூர், தூத்துக்குடின்னு தமிழ்நாட்டோட மொத்த கடற்கரையும் காணாம போயிடும். இப்போ அவினாசியிலிருந்து பார்த்தா திருப்பூர் தெரியும். ஆனா அப்போ அவினாசி ஒரு பீச் வியூ ஏரியாவா மாறிடும். ஏன்னா கடல் அவ்வளோ பக்கத்துல வந்திருக்கும். இதுல இன்னொரு கோளாறு என்ன தெரியுமா? ஐஸ் ஒரு வெள்ளச்சட்டை மாதிரி சூரிய ஒளிய அப்படியே திருப்பி அனுப்பிடும். இதுக்கு பேரு அல்பிடோ விளைவு. ஆனா ஐஸ் கரைஞ்சு உருவான கருநீல கடல் ஒரு கருப்பு சட்டை மாதிரி சூரிய ஒளிய நல்லா உறிஞ்சி வச்சுக்கும். இதனால பூமி இன்னும் வேகமா சூடாகும். இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கிற கல்ஃப் ஸ்ட்ரீம் மாதிரி நீரோட்டங்கள்லாம் நின்னு போயிடும். இந்த நீரோட்டம் தான் ஐரோப்பாக்கு கதகதப்பான சூழலை கொடுக்குது. இது நின்னு போச்சுன்னா த டே ஆஃப்டர் டுமாரோ படம் மாதிரி ஐரோப்பா கண்டமே ஒரு ஐஸ் ஏஜுக்கு போயிடும். பாத்தீங்களா கோளாற? பூமி ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்கும், ஐரோப்பா ஒரு பக்கம் உறைஞ்சுகிட்டு இருக்கும். பனிக்கரடிகள், பெங்குவின்கள்லாம் பாவம், அவங்க வீடு காலி ஆயிடும். கோடிக்கணக்கான மக்கள் அகதிகளா மாறுவாங்க. விவசாய நிலங்கள் அழிஞ்சு போகும். குடி தண்ணீர்ல உப்பு தண்ணி கலந்துடும். ஆனா ஒரு நிமிஷம், ரொம்ப பயப்படாதீங்க. இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. விஞ்ஞானிகள் படி இந்த மொத்த ஐஸும் கரைய பல ஆயிரம் வருஷங்கள் ஆகும். ஆனா இந்த கரைதல்ங்கிற செயல் இப்போதே ஆரம்பிச்சிருச்சு. நாம தான் அதோட வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கோளாறான ஆனா உண்மையான அறிவியல் அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டு நம்ம Ariviyal Kolaru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன தலைப்புல கோளாறு பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.